இந்த மாதிரி தேவையில்லாத பிரச்சனையை காட்டாமல் நம்ம விஜய் காவேரியோட அழகான மூமெண்ட்டை காட்டினாலே செம சூப்பராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. நம்ம தாத்தா காவேரியோட அந்த ஒரு அழகான பாண்டிங்கை நம்ம ரொம்பவே மிஸ் பண்ணோம். ஆனால் இன்றைக்கான எபிசோடில் நம்ம தாத்தா வந்து நல்லா கிளியராக வந்து நம்ம காவேரி கிட்ட வந்து சொல்லியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் அந்த பேபி மூமெண்ட்டை வந்து எல்லாருமே பார்த்திங்கன்னா பார்ப்பாங்க. நம்ம காவேரி வயிற்றுல வந்து காது வச்சு கை வச்சு நல்லா அந்த மூமெண்ட்டை வந்து இது பண்ணுறாங்க. பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. நம்ம தாத்தா இருந்துட்டு காவேரி கிட்ட வந்து சொல்லுவாங்க, இங்கே பாரு காவேரி, நடக்கிற பிரச்சனைனால நீ வந்து ஃபீல் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி டைமில் நீ ஹாப்பியாக இருக்கணும், எதை நினச்சி நீ கவலைப்படாத, எதுனாலும் வந்து எங்ககிட்ட சொல்லு. ரீசெண்டாகவே நம்ம தாத்தா காவேரியோட சீனே அந்தளவுக்கு ரொம்பலாம் கிடையவே கிடையாது. ஏன்னா இந்த பிரச்சனைலாம் நடக்கும்போது தாத்தா வந்து காவேரிக்கு வந்து அவ்வளோவாலாம் சப்போர்ட்டாலாம் வந்து நிற்கலை. ஏன்னா அவருக்கே வந்து இதெல்லாம் சுத்தமாக பிடிக்கவே இல்லை தான். அதனால் அவரோட அந்த ஒரு பாண்டிங் வந்து காவேரி கிட்ட இல்லாமலே போச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா காவேரி கிட்ட கொஞ்சம் நம்ம தாத்தா பேசினதை பார்க்கவே ரொம்பவே சூப்பராக இருந்தது. நம்ம காவேரியும் பார்த்திங்கன்னா செம்ம ஹாப்பி தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியோட ஃபோட்டோ ஷூட் தான் ரொம்பவே சூப்பராக இருக்க போது. இந்த பிரச்சனைக்கு மத்தியில் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு சீன்ஸ்லாம் நமக்கு செம சந்தோஷமாக தான் இருக்கும். அந்த லவ்வபிள் க்யூட்டான மூமெண்ட்டுக்கு யாருக்கெல்லாம் யாரெல்லாம் ரொம்பவே ஆவலாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறீங்களோ கமெண்ட் பண்ணி தெரிவிங்க ஒரு ரெட் கலர் ஹார்ட்டை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதை பற்றி தான் நம்ம விஜய் வந்து காவேரிக்கிட்டேயுமே வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. காவேரியுமே வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. இன்னொரு பக்கம் எங்கடா இந்த நிவின் யமுனாவோட வருகையே காணா, இவ்வளோ பிரச்சனை போயிட்டுருக்குது, அவங்க எந்த ஒரு இடத்துலையுமே வந்து இல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நினச்சோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ட்விஸ்ட்டு. இங்கே நம்ம கங்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க, காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க. நம்ம சாரதாமாவுக்கு ரொம்பவே வருத்தம் இருந்துச்சு. ஏன்னா யமுனாவோட வாழ்க்கையில் வந்து இப்படியே போகுது லைஃபு, அவள் வந்து தன்னோட வாழ்க்கையே வாழவே இல்லை, அவள் வந்து மாப்பிள்ளையோட வந்து சந்தோஷமாக வாழலை அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம சாரதாம்மா ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சாரதாம்மாவுக்கு யமுனா வந்து ஒரு மிகப்பெரிய இன்பதிர்ச்சி தான் கொடுக்க போகிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கங்கா வந்து யமுனா கிட்ட வந்து கால் பண்ணி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. என்னடி இந்த பிரச்சனையெல்லாம் வந்து முடிவுக்கே வராது போலயே, இன்னொரு பக்கம் குமரன் மாமா ஞாபகமாகவே இருக்குது, இந்த டைமில் நான் அவரை ரொம்பவே மிஸ் பண்ணுறேன்டி, அவரை வர சொல்லலான்னு சொல்லிட்டு இருக்கிறேன், பரவாயில்ல காசு பணம்னாலும் எப்போனாலும் சம்பாதிச்சுக்கலாம், ஆனால் வந்து இந்த மாதிரி டைமில் வந்து அவர் என் கூட கண்டிப்பாக இருக்கணும்ல, இந்த ஒவ்வொரு மூமெண்ட்டையும் நான் ரொம்பவே மிஸ் பண்ணுறேடி, அங்கே பாரு காவேரிலாம் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கிறா, அவள் வயிற்றுல இருக்கிற குழந்தைய வந்து விஜய் வந்து எவ்வளோ ஒரு ஃபீல் பண்ணுறாரு, பார்த்து சந்தோஷப்படுறாரு, அந்த ஒரு ஃபீலிங்ஸ் என்கிட்ட இல்லாமல் போயிடுச்சுல, அவர் என் கூட இருந்தால் நானும் நல்லாவே சந்தோஷமாக இருந்திருப்பேன்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம யமுனா இருந்துக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு கங்காவுக்கு வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. அக்கா நீ மாமாவை டிஸ்டர்ப் பண்ணாத, இன்னும் என்ன மிஞ்சி போனால் ஒரு ஒன்று ரெண்டு மாதத்துல மாமா வந்துட போகிறாரு, நீ சடனாக அவரை கூப்பிட்டேன்னா அவர் வந்து பா வேலையை பாதியிலே விட்டுட்டு வந்தால் நல்லாவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இல்லடி என்னால் முடியலடி சத்தியமாக, நடக்கிற பிரச்சனையிலலாம் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, என்னால் சந்தோஷமாகவே இருக்க முடியலை, இந்த காவேரி மட்டும் எப்படி தான் சந்தோஷமாக இருக்காளோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சரிக்கா, நம்ம நேரில் வந்து பேசிக்கலாம், எதுனாலும் நானும் அங்கே தான் வரலான்னு சொல்லிட்டு இருக்கிறேன். பாவம் அம்மா என்ன பண்ணு பண்ணுதுன்னு தெரில, ஃபோன்லனாலும் வந்து சரியாக பேச முடியாது, இங்கே இருக்கவே பிடிக்கலடி யமுனா, வேறு வழி இல்லாமல் தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கங்கா பேசுனதை நினச்சி இங்கே யமுனா ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்கிறாங்க. அங்கே நடந்த பிரச்சனைலாம் நினச்சி நம்ம என்னென்னமோ நினச்சோமே, அந்த வீடை விற்றுட்டு அதில் வர பணத்தை வந்து நம்ம நிவினுக்கு வந்து பிஸ்னஸுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு நினச்சோம், என்னென்னமோ நினச்சோம், இப்போ கடைசியில் இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு யமுனா ரொம்பவே அப்செட்டாக இருக்கிறாங்க. அந்த டைமில் தான் நிவின் வராரு. என்ன யமுனா ஏன் ஒரு மாதிரி இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே யமுனா வந்து நிவின் கிட்ட வந்து ரொம்பவே புலம்புறாங்க. என்னங்க இந்த பிரச்சனை முடிவுக்கே வராது போலயே, அவங்க விஜய் வீட்டில் இருந்துக்கிட்டு ரொம்ப அட்டூழியம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்களா, அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே எல்லாரையுமே கஷ்டப்படுத்திகிட்டு இருக்கிறாங்க, ஒரு மாதிரி பேசி பேசி இப்போ அவங்க அப்பா கூட இருந்த சில விஷயங்களெல்லாம் சொல்லி சொல்லி அம்மாவை ரொம்பவே கஷ்டப்படுத்துகிறாங்களா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. யமுனா இங்கே பாரு, நீ ஃபீல் பண்ணாத, எல்லா பிரச்சனையுமே சீக்கிரமே வந்து முடிஞ்சிடும், நாங்கள் இருக்கோம்ல, உங்கள் குடும்பத்துக்கு எப்போதுமே நானும் விஜய் வந்து ரொம்பவே சப்போர்ட்டாக இருப்போம். இப்போதைக்கு குமரன் அண்ணா இல்லை தான், அவர் வந்ததுக்கப்புறம் இன்னமும் பார்த்தீங்கன்னா செம்ம சந்தோஷமாக நம்ம எல்லாருமே இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டதுக்கப்புறம் நம்ம யமுனா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம விஜய் காவேரி பார்த்தீங்கன்னா செம்ம ஒரு க்யூட்டான சீன்ஸ் தான் போகுது. இங்கே நம்ம காவேரி வந்து விஜய் கிட்ட வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் இன்றைக்கி என்ன நடந்துச்சு தெரியுமா, இன்னைக்கு வயிற்றுல உங்கள் பையன் அந்தளவுக்கு வந்து சேட்டை, அங்கே அங்கிட்டு போக இங்கிட்டு போக அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டு இருந்தான். அப்படியா, இது டெய்லி நடக்கிறது தானே, என் பையன் என்ன சும்மாவா, பயங்கர சேட்டைக்காரன், என்னை விட உன்னை விட அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அது இல்லைங்க விஷயம், இன்னைக்கு பாட்டி சித்தி தாத்தா எல்லாருமே பார்த்தீங்கன்னா வயிற்றுல கையை வச்சு பேபி மூமெண்ட்டை பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க முகத்தில் அப்படி ஒரு சந்தோஷம், பார்க்குறதுக்கே அம்புட்டு அழகாக இருந்ததுங்க. இப்படிலாம் அவங்கள சந்தோஷமாக பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு, இப்போல்லாம் அவங்க வந்து என்கிட்ட கோவமாக தானே நடந்துக்கிறாங்க, அதனால அவங்க முகத்தில் சந்தோஷத்தை பார்த்ததுமே எனக்கு அவ்வளோ ஒரு இதாக இருந்ததுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிற காவேரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயும் வந்து கேட்குறாங்க. அப்புறம் நம்ம காவேரி எல்லாத்தையுமே வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டு நம்ம விஜயும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எப்போதும் போல் நம்ம விஜய் வந்து காவேரி வயிற்றுல வந்து காது வச்சு கேட்குறதும் கையை வச்சு இது பண்ணுறதும் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி அந்த அழகான மூமெண்ட்ஸ்லாம் போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் நம்ம காவேரி மடியில் வந்து நம்ம விஜய் படுத்துக்கிட்டு, கா காவேரி இன்னும் ஒரு நாலு மாசத்துல நம்ம குழந்த வந்துரும்ல, இதுக்கப்புறம் அவ்வளோதான், நம்ம வாழ்க்கையே மாறப்போகுது மாறப்போகுதுல, செம்ம ஹாப்பியாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்படியே குழந்த வரப்போகிற ஒரு சந்தோஷத்தில் நம்ம விஜய் வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. இங்கே காவேரி இருந்துக்கிட்டு, ஏங்க எனக்கு ஒரு சந்தேகம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்ன காவேரி, எதுனாலும் கேளு, என்ன சந்தேகம் என் பொண்டாட்டிக்கு, நான் வந்து கிளியர் பண்ணுறேன் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இல்லை, குழந்த வந்ததுக்கப்புறம் மொத்த அன்பையுமே குழந்தைக்கு அள்ளி கொடுத்துருவீங்க போலயே, நான் எனக்கு எதுவும் இல்லையா, என்னை அப்படியே ஒதுக்கி வச்சிருவீங்களே, ஒதுக்கி வச்சிட போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. காவேரி என்ன கேள்வி, இப்படியெல்லாம் கேட்கலாமா? எனக்கு குழந்த தான் ஃபஸ்ட்டு, காவேரிலாம் அப்புறம்தான். என்ன இதெல்லாம் உனக்கு சொல்லி தான் தெரியணுமா? எல்லாருமே அப்படி தான் காவேரி, என்ன குழந்தைன்னு வந்துட்டா அவ்வளோதான், கொஞ்சம் மாறிடும் எல்லாமும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜயை கொஞ்சம் காவேரியை வெறுப்பேற்றி பார்க்கணுன்னே வந்து சொல்கிறாங்க. இங்கே காவேரி வந்து விஜய் வந்து உண்மையிலேயே இப்படி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அப்படியே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ அவ்வளோதானே, என் மேலே பாசம்லாம் வந்து குறைஞ்சிரும்ல, அதுக்கப்புறம் வந்து உங்கள் பொண்ணோ பையன் மேலே தான் வந்து எல்லா மொத்த பாசத்தையும் வைக்க போகிறீங்க, கா காவேரி வந்து ஒரு ஓரமாக போக போகிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்படியே முகத்தை ஒரு மாதிரி வச்சுக்கிறாங்க. உடனே நம்ம விஜய் சடனாக எழுந்து, காவேரி என்ன தான் நினச்சிட்ருக்கிற, உங்ககிட்ட எத்தனை டைம் தான் சொல்லணும், ஆ எத்தனை குழந்த வந்தாலுமே நீ தாண்டி செல்லம் என் என்னோட முதல் குழந்த, உன்னை எப்போதும் எதுக்காகவும் நான் வந்து ஓரங்கட் ஓரங்கட்டலாம் மாட்டேன், அவ்வளோதான் நீ என் மேலே வச்சுருக்க காதலா, நீ அவ்வளோதான் என்னை புரிஞ்சு வச்சுருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆ நீங்கள் இப்போது அதை தானே சொன்னீங்க, என்ன சொன்னீங்க நீங்கள், குழந்த தான் ஃபஸ்ட்டு, குழந்த தான் எல்லாமும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்களே, இங்கே பாரு குழந்த ரொம்பவே முக்கியம்தான், அதை விட என் குழந்த, என் முதல் குழந்த நீ தான் செல்லம், நீ தான் எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்படியே காவேரி வந்து ஸ்மைல் பண்ணுறாங்க. அப்படியே குட்டி குட்டி ரொமான்ஸ் உங்களுக்குள்ளே போயிட்டுருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நிவினோட அம்மா வந்து நம்ம யமுனாவை வந்து செம்மையாக ஒரு மாதிரி பேசுகிறாங்க. ஏண்டி எல்லா கதையும் கேள்விப்பட்டேன், எப்படிடி உங்கள் குடும்பம் இப்படி இருக்குது, ஊரில் உங்கள் குடும்பத்தை பற்றி தான் எல்லாரும் பேசிகிட்டு இருக்கிறாங்க, காது கொடுத்து கேட்க முடியலை, அப்பா சே என்னத்த சொல்ல, உங்கள் அப்பாவுக்கு இந்த ஒரு குடும்பம் மட்டும்தானா இல்லை இன்னும் ஒரு ரெண்டு மூணு குடும்பம் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. இங்கே யமுனா இருந்துக்கூட டெம் செம்ம டென்ஷன் ஆயிடுறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கிறீங்க, ஆல்ரெடி நடக்கிற விஷயங்களை நினச்சி நாங்கள் எல்லாருமே கவலைப்பட்டுட்டு இருக்கிறோம், இப்படி ஒன்று நடந்ததே எங்களுக்கு தெரியாது, இந்த மாதிரி ஒரு கேவலமான விஷயத்த அவர் பண்ணிட்டு போயிட்டாரு, ஆனால் நாங்கள் தான் நாங்கள் எல்லாரும் தான் இப்போ அசிங்கப்பட்டு ரொம்பவே வந்து உடஞ்சி போயிட்டு உட்காந்துட்ருக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நிவினோட அம்மா இருந்துக்கிட்டு, ஓ உங்களுக்கு மான மரியாதையெல்லாம் இருக்குதா, அதெல்லாம் உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் இந்நேரம் வந்து உசுரோடையே இருந்திருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், நிவினுக்காக தான் நான் வந்து அமைதியாக இருக்கிறேன், நீங்கள் பேசுகிறத பொறுத்துக்கிட்டு, இதே இந்த இடத்துல வேறு யாராச்சும் இருந்து இப்படி பேசியிருந்தா வேறு மாதிரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே யமுனாவோட அம் சி நம்ம நிவினோட அம்மா எகிரிக்கிட்டு வராங்க. என்னடி என்னடி பண்ணுவ, என் வீட்லேயே இருந்துக்கிட்டு இல்லாத சவுடால் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறியா, ஒழுங்கு மரியாதையாக வீட்டை விட்டு போடி, உன்ன மாதிரி ஒரு பொண்ணு வந்து என் பையனுக்கு தேவையே இல்லை, நான் ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து ரொம்ப அழகான பொண்ணை பார்த்து என் பையனுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஏங்க எதுக்காக இப்படிலாம் வந்து பிரச்சனை பண்ணி வச்சுக்கிறீங்க, உங்களுக்கெல்லாம் அறிவே கிடையாதா, அசிங்கமா இல்லையா, ஓ உங்கள் அண்ணனா தம்பியா அவர் இருக்கிற அந்த பசுபதி அவன்லாம் ஒரு மனுஷனா, அவனால தான் நாங்கள் இவ்வளோ தூரம் இப்போ இப்படி ஒரு இப்படி ஒரு நிலைமையில இருக்கிறோம், கொஞ்சம் கூட வந்து நீங்கள் அதை மனசில் வச்சு பேச மாட்டேறீங்க. இப்படி ஒரு நிலைமையில இருக்கிறோம். ஆனால் நீங்கள் அதெல்லாம் நினைக்காம இப்படியெல்லாம் பேசி எங்களை கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறீங்களே, அந்த பசுபதி கண்டிப்பாக நல்லாவே இருக்க மாட்டான், விளங்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு யமுனா வந்து பேசுகிறாங்க. அவெல்லாம் வந்து ஒரு மனசுன அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பசுபதியை வந்து கேவலமாக வந்து திட்டுறாங்க. உடனே நிவீனோட அம்மாவுக்கும் வந்துடுது, என் அண்ணனை பற்றி என்கிட்டயே வந்து இப்படியெல்லாம் பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு யமுனாவை பார்த்தீங்கன்னா ஒரு அடி அடிச்சிடுறாங்க. யமுனாவை அடித்த அடியில் பார்த்தீங்கன்னா யமுனா அப்படியே சடனாக மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. அந்த டைமில் தான் நம்ம நிவீன் வராங்க. அம்மா என்னம்மா பண்ணுறீங்க, ஏன் தான் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க? உங்களுக்கு யமுனாவை பிடிக்கலைன்னா நீங்கள் வந்து அவகிட்ட பேசுகிற பேசவே கூடாது. இப்படியே வாலண்டரியாக அவகிட்ட எதுக்காக வம்பிழுத்து இப்படிலாம் வந்து அவளை கஷ்டப்படுத்துகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிவீன் வந்து அவங்க அம்மாவை பிடிச்சி திட்டுறாங்க. ஏ அவள் தாண்டா தேவையில்லாமல் பேசினா, இப்போது நான் ஒன்றும் அவ்வளோ பெரிய சண்டையெல்லாம் போடல, லைட்டாக ஒரு அடி தான் அடித்தேன், கை பட்டுச்சோ இல்லையோ அவள் பாட்டில் பொசுக்குன்னு கீழே விழுந்துட்டா, எல்லாம் நடிப்பு தாண்டா, இதுக்கு குடும்பத்துக்கு என்ன நடிப்புக்கு என்ன பஞ்சமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஏம்மா சி நீ ஏம்மா இப்படி இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நிவீன் இருந்துக்கிட்டு யமுனாவை எழுப்பி பார்க்குறாங்க. யமுனா வந்து எழுந்திருக்கவே மாட்றாங்க. அப்புறம் வேறு வழி இல்லாமல் சரி நான் யமுனாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிவினே வந்து யமுனாவை வந்து காரில் தூக்கி போட்டு யமுனாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. யமுனாவுக்கு ஹாஸ்பிட்டல் போகிற வரையுமே வந்து சுயநினைவே வரல. இங்கே டாக்டர் வந்து யமுனாவை செக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நிவின் கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ஷாக் தான் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நீங்கள் அப்பாவாயிட்டீங்க, அந்த பொண்ணு வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம நிவீனுக்கு ஒன்றுமே புரியலை, அப்படியே பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னங்க டாக்டர் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாம், சந்தோஷமான விஷயத்துக்கு எதுக்கு இவ்வளோ ஷாக் ஆகுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம யமுனாவுக்கும் விஷயம் தெரியுது, ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்கே நிவீன் இருந்துக்கிட்டு யமுனா இதெல்லாம் எப்போ நடந்துச்சு, எனக்கு உண்மையாகவே எதுவுமே ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஏங்க அன்றைக்கி ஒரு நாள் நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்களே மறந்துட்டீங்களா, அன்னைக்கு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஏங்க என்னை விட்டுட்டு போயிடுவீங்களா, இப்போ நம்மளுக்குன்னு ஒரு குழந்தையே வரப்போகுது, இன்னும் உங்களுக்கு என் மேலே பாசம் இல்லையா வரலையா, என் மேலே இன்னும் நீங்கள் கோவமாக தான் இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே நம்ம நிவீன் இருந்துக்கிட்டு இல்லை இனி நான் கோவமாக இருந்து என்ன பண்ணேன் யமுனா, இனி நம்ம சந்தோஷமாக வாழலாம், நீ மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் உன் கேரக்டரை மாற்றிக்கோ, என்ன அதை மட்டும் மாற்றிக்கிட்டேன்னா போதும், நம்ம வாழ்க்கையை சந்தோஷமாக வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நம்ம நிவின் வந்து சந்தோஷமாக யமுனாவை ஹக் பண்ணிக்கிறாங்க. இப்படி ஒரு விஷயம் இவ்வளோ சீக்கிரமாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எங்கே இந்த விஷயத்த உடனே போயிட்டு நம்ம அம்மா கிட்ட இல்லை அக்காங்க கிட்டலாம் சொல்லுவோம், கண்டிப்பாக சந்தோஷப்படுவாங்க. அதுவும் இப்போது எல்லாருமே கஷ்டப்படுற மாதிரி ஒரு விஷயம் தான் நடந்துகிட்ருக்குது, அந்த மாதிரி டைமில் வந்து இந்த ஒரு விஷயம் அவங்க எல்லாருக்குமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு நிவின் வந்து உடனே யமுனாவை கூட்டிகிட்டு இங்கே விஜயோட வீட்டுக்கு தான் வராங்க.
அந்த டைமில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இங்கே ஹாலில் தான் உட்காந்துருக்குறாங்க. நம்ம நிவினை பார்த்ததுமே விஜய் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. வாங்க நிவின், என்ன பார்த்து ரொம்ப நாளாக ஆச்சு, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம யமுனா அப்படியே ரொம்பவே பார்த்தீங்கன்னா சந்தோஷத்தோடு அப்படியே வெக்கப்பட்டுட்டு இருக்கிறாங்க, ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டே. இங்கே நம்ம சாரதா, என்னடி என்னதான் ஆச்சு, ஏன் வந்ததுலேருந்து சிரிச்சிட்டு இருக்கிற, அப்படி என்ன மாப்பிள்ள நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே நம்ம நிவின் ஒரு பக்கம் வெக்கப்பட, யமுனா ஒரு பக்கம் வெக்கப்பட அப்படி போயிட்டுருக்குது. இங்கே காவேரி கங்காக்கு ஒன்றுமே புரியல. ஏன் என்னதான் நடக்குது, விஷயத்த சொல்லாமல் இவ்வளோ ஒரு வெக்கப்பட்டு இருந்தீங்கன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே நம்ம யமுனா வந்து சொல்கிறாங்க, போயிட்டு காவேரி கங்காவை தான் கட் கட்டி பிடிக்கிறாங்க. அக்கா, இப்போது நம்ம வீட்டுக்கு ரெண்டு வாரிசு மட்டும் வரப்போகிறதில்ல, மூணாவதாக ஒரு வாரிசு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுமே பார்த்தீங்கன்னா எங்கள் சாரதாமாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. ஏ யமுனா என்னடி சொல்கிற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம்மா, இப்போ தான் ஹாஸ்பிட்டலில் இருந்து தான் வரோம், கன்ஃபார்ம் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே பார்த்தீங்கன்னா சாரதா சந்தோஷத்தில் யமுனாவை கட்டி பிடிச்சி முத்தம்லாம் கொடுக்குறாங்க. உன் வாழ்க்கை தான் இன்னும் வந்து இப்படி இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சி கவலைப்பட்டு இருந்தேன்டி, இப்போ ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, இந்த நிமிஷமே நான் செத்தா கூட வந்து நிம்மதியாக போய் சேர்ந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசுகிறாங்க. என்னம்மா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற? இல்லடி, இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சாதான்டி நான் நிம்மதியாக சாவேன். இப்போது உங்களை பொறுத்தளவு எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறேன் மனசளவில். இந்த பிரச்சனையெல்லாம் மொத்தமாக முடிஞ்சிருச்சுன்னா என் பிள்ளைங்க வாழ்க்கை ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா நம்ம எதிர்பார்க்காத ரொம்பவே அழகான ட்விஸ்டான பல விஷயங்கள் நடக்க போகுதுங்க. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ப்ரிடிக்ஷன் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.